மூன்று தலைமுறையோர் உட்கார்ந்து சாப்பிட அநேகர் உலகம் உழைக்கலாம். அதுக்கு என்னென்னலாம் தவறு செய்ய முடியுமோ, எதெல்லாம் குறுக்கு வழி இருக்கோ, அதை எப்படி இருளை வெளிச்சமாக்கணும், வெளிச்சத்தை எப்படி இருளாக்கணும், தித்திப்பை கசப்பாக்குறது எப்படி, கசப்பை தித்திப்பாக்குறது எப்படி, இதெல்லாம் உலக பிரகாரமான காரியங்க. உலக சூதுகள் வேதனைகள் உண்டாக்குற வழிகள் இது. ஆனால் கர்த்தருடைய ஜனமும் என்று அப்படி சோரம் போய் கொண்டிருக்குது சபை. காரணம் என்ன? தேவ பயம் இல்லை. எவன் பொண்டாட்டி அவன் வச்சுக்கிறது, அவன் பொண்டாட்டி அவன் வச்சுக்கிறது, இதெல்லாம் நடந்து சேர்ந்தது கொரிந்து சபையில். இன்று அப்படிதான் நடந்து கொண்டிருக்கிறது. சரீரத்தை சொந்த நல்ல மனசாட்சியோடு, சுத்த நல்ல மனசாட்சியோடு நீங்கள் திருவிருந்தில் பங்கெடுக்கிற பொழுது உங்கள் சரீரம் தேவ ஆலயமாய் காணப்படுகிறது. அதை கெடுத்தால் தேவன் ஒருவனை கெடுத்து போடுகிறார். தேவ பயம் இல்லை என்று நான் கண்டேன். இவ்விடத்தில் தேவ பயம் இல்லை என்று என் மனைவி நிமித்தம் என்னை கொன்று போடுவார்கள் என்று நான் நினைத்தேன். அவள் சகோதரி என்பது மெய்தான். தகப்ப ஒருத்தன் தாய் பல அந்த காலத்தில். ஆனால் தேவ பயம் இல்லைன்னா என்ன? வேறொருத்தருடைய மனைவியை கொண்டு வந்து வச்சு கொடுத்து நடத்துகிற அளவுக்கு ஆசைப்பட ஆரம்பிச்சிட்டாங்க. இந்த வாழ்ந்து கொண்டிருக்கிற பெண்களை பெற்றோர்கள் போய் அவளை என்னென்னலாம் சொல்லி அந்த கணவனையும் மனைவியும் பிரிக்கிறாங்க. இல்லை பிரிந்து வருகிற மனைவி அந்த மகள்கள் ஏதோ ஒரு கருத்து வேறுபாட்டில் பொட்டியை தூக்கின்னு வரக்கூடாது, அந்த மாதிரி வளர்க்கணும். சரி, ஏதோ ஒரு சூழ்நிலையை வருது, அந்த அம்மா பாப்பா வருது, என்ன செய்கிறாங்க? தனக்கு சாதகமான சூழ்நிலை இருந்தால் நல்ல கை நிறைய சம்பாதிக்க பணம் தக்க வைத்துக் கொள்கிறாங்க. ஒரு முறை கல்யாணம் பண்ணி கொடுத்தோம், ரிட்டர்ன் வந்துடுச்சு, பரவாயில்ல, அது நமக்கு வருமானத்துக்கு ஆச்சு, நம்ம செலவுக்கு ஆச்சுன்னு நினைக்கிறவங்களும் இருக்கிறாங்க. அபிமெலேக்கு ஆவி இது சபையில் கிரியை செய்து கொண்டிருக்கிறது. அப்போ ஜெப குறிப்பெல்லாம் பார்த்தீங்கன்னா முழுவதும் இவங்க நீதிமான் மாதிரியும் எதிராளி அப்படியே குற்றவாளி மாதிரியும் இருக்கும். எல்லாத்துக்கும் காரணம் அந்த பையனோட அம்மா தாங்க, அந்த பையனோட அக்கா, அந்த பையனோட தங்கச்சி. அந்த பையன் ஒண்டி நல்ல பையன், ஏன் வாழ்க்கை வேணும் இல்லை பொண்ணுக்கு. ஜபக்குறி பார்க்குறப்பே தெரிஞ்சிடும் இது எவ்வளோ பெரிய ஃபோர் டுவெண்ட்டின்னு இருக்கும். பிரச்சனை இல்லாமல் இருக்காது. அதெல்லாம் பொட்டியை தூக்கின்லாம் வர்ற மாதிரி வளர்க்கக்கூடாது பிள்ளைங்களை. சகிப்புத்தன்மை கிடையாது. திருமணம் ஆகலைன்னா கேட்கறது, திருமணம் ஆகலை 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 ஆகலைன்னு ஆன திருமணத்தை உடைக்கிறதுக்கு நம்பர் ஒன்னாக நிற்கிறது. அப்புறம் இது பசங்க மட்டும் செய்யலை, பெற்றோரும் இதுக்கு நல்லா ஒத்து ஊதி. ஏன் நம்ம சுயம் தீண்டப்படுது, சுயம் வந்து சாம்பலாகிறது, அங்கு சுய மரியாதை தன்மானம் பிரச்சனை வருகிறது. அங்கே ஏதோ உங்களுக்கு சகிப்புத்தன்மை இல்லை, சரீரம் சிலுவையில் அறந்த அனுபவம் இங்கே சபையிலே இருந்துச்சுன்னா சகிப்புத்தன்மை எந்த குடும்பத்தை நீங்கள் கலைக்க மாட்டீங்க. நானாக கலைக்கிறேன், எல்லாருக்கும் ஜெபிக்கிறேன், ஒன்றும் கிடையாது. உன் சொந்த குடும்பத்தை அவனை பார்த்துக்க துப்பு இல்லை.